Welcome to Abi's farm. நம்மளுடைய ஃபார்மில் பாருங்கள், ஒரே புல்லும் பொதாரமாக கிடக்குது. க்ளீன் பண்ணி ஒரு 1 மந்த் தான் இருக்கும். இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மழை வந்ததுனால ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன புல்லாக இருந்ததெல்லாம் வந்து பெருசாக வந்து வளர்ந்துருச்சுங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஆளுங்களை கூப்பிட்டா வந்து அதிகமாக வந்து காசு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி ஈரப்பதம் இருக்குது பூமியில், அதனால தான். இப்போ பாருங்க, இந்த சங்குப்பூவுமே வந்து நல்லா வந்து பெருசாக சூப்பராக வந்துருச்சுங்க. அது கூடவே வந்து புல்லெல்லாம் வந்து நிறைய சூழ்ந்துட்டுருக்கு. முருங்கைக்கலை பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா என் ஹைட்டுக்கு வந்துடுச்சு. வளர்ந்து வருமா அப்படின்னு ஒரு டவுட்லேயே வச்சேன் அந்த கலையை. கரும்பு செடியுமே ஆடு மாடு மேய்ஞ்சி எப்படியோ அது தப்பி தவறி வர மாதிரி வந்துக்கிட்டு இருக்குங்க, பொக்கிஷம் மாதிரி. வியூவர்ஸ், நம்மளுடைய கார்டன் வந்து ஃபுல்லாக புல் பொதாரமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். க்ளீன் பண்ண பிறகு பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ ஒரே இடத்துல கொச்ச கொச்சன்னு வந்த பப்பாளி செடியெல்லாம் வந்து பிடுங்கி இந்த மாதிரி லைனாக வந்து நட்டிருக்க பாருங்க. இங்கே நம்ம வேஸ்டேஜ் போடுவோம், சாப்பிட்டுட்டு பழங்கள்லாம் வந்து சாப்பிட்றதோ இல்லை வெஜிடபிள்ஸ், காய்கறி வெஜிடபிள்ஸ்லாம் போடுறோம் பாருங்க. அதெல்லாம் வந்து இங்கே சீட்ஸ் அப்படியே இருக்கிறதெல்லாம் வந்து சூப்பராக துளுத்து வந்துடுச்சு. அது நிறைய வந்து இருக்கிறதுனால என்ன பண்ணேன்னா, அந்த மாதிரி லைனாக ஒவ்வொன்றா இப்படி காம்பவுண்ட் ஓரமாக நட்டு விட்டுட்டேன். ஸோ அது எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நமக்கும் வந்து பழங்களும் வந்து அதிகமாக கொடுக்கும். இங்கே பாருங்க, இது என்ன செடின்னே தெரியல, பிடுங்கி போட்டுடலாம். நான் அந்த அது பேர் என்னவோ சொல்லுவாங்களே, மிதுக்குக்காய், அந்த கொடின்னு நினச்சேங்க. ஸோ அதுன்னு நினச்சி தான் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்படியே பிடிங்கி பிடிங்கி போட்டுக்கிட்டே இருந்தேன். நிறைய செடி இருந்ததுங்க. இப்போ ரீசெண்டாக நான் வராதனால இந்த செடி கொஞ்சம் நல்லா பெருசாக வந்துச்சு. ஸோ க்ளீன் பண்ணும்போது பிடிங்கிடலாம் அப்படின்னு வந்தேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்களேன், எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா, இது மெல்லாம்பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, மெல்லாம்பழமா கிர்னி பழமா அப்படின்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை சுற்றியே பில்லாக இருக்குது. இதை வந்து க்ளீன் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதோட வேர் எங்கே இருக்கணும்னு தெரியல. கரும்பு செடி பக்கத்துலேயே இருக்குது பாருங்க. இது வந்து வேர் எங்கே இருக்குன்னு தெரியாமல் நம்ம பிடுங்கிட்டோம்னா அப்புறம் காய் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். இது நிறைய பில்லு நிறைய இருக்குங்க. இங்க பாருங்க, க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அது வந்து தர்பூசணியாக இருந்தாலும் சரி, இல்லை மெல்லாம்பழமாக இருந்தாலும் சரி, இல்லை கிட்னி பழமாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வந்து வர்றதுன்றது ரொம்ப சூப்பரான விஷயம் இல்லையா? இங்கே பாருங்க, அவரைக்காய் செடி காஞ்சே போச்சுங்க.
ஒரே ஒரு அவரைக்காய் இருக்குது. இது விதை ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த சீட்ஸையும் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். முளைஞ்சி வந்திருக்கு சூப்பராக வெண்டைக்காலாம். அவரைக்காய் மட்டும் இன்னும் வந்து அந்த முளைச்சி வரல. இங்கே பாருங்க, இது வந்து எலும்போட்டி செடிங்க. நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். இது எப்படி கிடச்சிது, எங்கே யார் கொடுத்தாங்க அப்படின்னா. இதில் மஞ்சள் மஞ்சளாக பூக்கள் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய காய்களும் வருதுங்க. ஸோ இப்படி தான் வருமா அப்படின்றது எனக்கே தெரியல. ஆனால் ஒரிஜினல் எலும்போட்டி வந்து இப்படி தான் இருக்கும்னுவாங்க. இங்கே பாருங்க, இது நம்ம வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை, அந்த குழ குழன்னு நம்ம வெண்டைக்காயிலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அந்த இலையை வந்து இந்த மாதிரி நசுக்கும் பொழுது இந்த மாதிரி பால் மாதிரி ஆகிடும் பாருங்களேன். ஒட்டிக்குது, வரவே மாட்டேங்குது, உழவே மாட்டேங்குது பாருங்களேன். ஆனால் இதில் காய் வர்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து எலும்போட்டி தழை செடி இருக்குது அப்படின்றப்போ இது வந்து நம்ம வந்து அரைச்சி பாலில் மிக்ஸ் பண்ணியும் குடிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம அதை குடிக்கிறப்போ நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி பத்து போடுறதா இருந்தாலும் நாட்டுக்கோழி முட்டையில் இந்த இலையை வந்து அரைச்சி நம்ம வந்து முட்டிக்கு மூட்டுகளுக்கெல்லாம் வந்து போடலாம். அந்த திண்ணிலி கட்டு போடுறது, புட்லூர் கட்டு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சாரி புத்தூர் கட்டு, அதுக்கெல்லாம் வந்து இந்த இலைகள்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. இது ரொம்ப அரிய வகை விதை இலைன்னு சொல்லுவாங்க. நாட்டு வைத்தியத்தில் இது ரொம்ப முக்கியமான இடம் பெறும் இந்த செடி. மாஞ்செடியெல்லாம் சூப்பராக வந்து பாருங்க. துவரஞ்செடியை வந்து நான் இப்போ வந்து பாதி கட் பண்ணி விடுறேங்க. ஏன்னா நிறைய வந்து சூழ்ந்துக்கிட்டு ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக பூச்சி அடிக்க ஆரம்பிச்சிச்சு. மற்ற செடிக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கு. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நல்ல வெயிலில் வந்திருக்கேங்க. நான் இன்னைக்கு வர நேரம் வெயிலாக இருக்குது. மற்ற டைம்லலாம் பார்த்தா ஒரே மேகம் சூழ்ந்துக்கிட்டு அப்போ அந்த டைமில் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியல. இங்க பாருங்களேன், இந்த களையெல்லாம் வந்து இப்போ தரைச்சி விட்டுருக்கேன். ரொம்ப புதாராக இருந்துச்சு. ரொம்ப வெள்ளை வெள்ளையாக இந்த மாதிரி பூச்சிகள் வந்துட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபுல்லாக வெள்ளை வெள்ளை வெள்ளையாக வந்துட்டு களைகள்லாம் ஃபுல்லாக அப்படி தான் இருந்துச்சு. இப்போ மொத்தமாக வெட்ட எனக்கு மனசே வரல. எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இது மொத்தமாக வெட்டிடு, இல்லைன்னா இந்த செடியெல்லாம் வராது, மாஞ்செடியெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடுது. எவ்வளோ பில்லு பாருங்களேன், இதுக்குள்ளே எதாவது இருந்தால் கூட தெரியாதுங்க. அதனால் பார்த்து பார்த்து தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஆவாரம் பூ செடியை பாருங்கள், அப்படியே படுத்துக்குச்சு. ஸோ முக்கியமாக எல்லாம் அந்த க்ளீன் பண்ணாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கொஞ்சம் தரைச்சி மட்டும் விட்டுருக்கேன். ஃபுல்லாக வெட்ட மனசு வரல எனக்கு. இங்கே அதே மாதிரி 2 செடி இருக்குது. இங்கே ஒரே ஒரு கிளையாக விட்டுட்டேன், தோரஞ்செடி இருக்கட்டும் அப்படின்னு. கொஞ்சம் நிழல் இருந்தாலும் நல்லாயிருக்கும் நமக்கு. இதை வந்து வெட்ட முடியல, ஏன்னா பிஞ்சு எடுத்து இப்போ தான் காய்கள் வந்திருக்கு பாருங்க. பூ வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இங்கே பாருங்களேன், துவரங்காய் தெரியுதுங்களா உங்களுக்கு? பூவும் இருக்குது, காய்களும் இருக்குது. இது நல்லா முத்தணும். இங்கே பாருங்க, இதுலெல்லாம் பூக்கள் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரியாதுன்றதுனால விதையாக அப்படியே போட்டு விட்டேங்க. ஒருத்தவங்க கொடுத்தாங்க பக்கத்து வீட்டிலன்ட்டு. அது அங்கங்கே போட்டுதான் அரிய நிறைய முளைச்சி வந்துருச்சு. பட் இருந்தாலும் இது மாதிரி ஸ்டெம்மு வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக அந்த மாதிரி பூச்சி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அடர்த்தியாக இருந்தாலும் டேஞ்சர் தான் நமக்கு. மற்ற செடிங்களுக்கும் கம்பளி பூச்சி எல்லாம் வந்துடும். நிறைய கம்பளி பூச்சி வந்துடுச்சு. இது பாருங்க, இப்போ இங்கே இதில் வந்து ஒரு 6 செடியா 7 செடி கிட்டத்தட்ட வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒரு கிளையாக நம்ம காய்கள் வந்த உடனே வெட்டிட்டு ஒரே கிளையாக வச்சுக்கலாம், நம்ம வீட்டுக்கு மட்டும் வந்தால் போதும் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து அடர்த்தியாக வரும்னு எனக்கு தெரியாது. ஆர்வம் அப்போது நமக்கு ஒரு ஆசை தானே, நிறைய வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஆசையில் போட்டு விட்டேன். ஆனால் இவ்வளோ பெருசாக வந்துச்சு. ஆனால் நம்ம தோட்டத்துலேயே இப்போ பெரிய மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தோரஞ்செடி தாங்க. நல்லா நிழலாகவும் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நின்று க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது வசதியாக எனக்கு. இல்லைன்னா அந்த மொட்டை வெயிலில் வந்து க்ளீன் பண்ணோம்னா தீஞ்சு போயிடுவோம், அந்த மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் வந்து நேத்திக்கு வந்து க்ளீன் பண்ணுங்க பாருங்கள். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் இங்கெல்லாம் க்ளீனாக நீட்டாக இருக்குது. இந்த பூச்செடியெல்லாம் நிறைய செடியை வந்து கட் பண்ண வேண்டியதாக ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு பில்லு நம்ம கொத்தும் பொழுது அதுவும் வந்து சேர்ந்து வருது. அதனால சின்னதாக இருக்கும் போதே நம்ம பிடுங்கி போட்டுறது நல்லது. நம்ம பக்கத்தில் இருந்தால் நம்ம வந்து அதை வந்து டெய்லி ரொட்டீனாக பார்த்துக்கலாம். வேறு யார்கிட்டயாவது கொடுக்கலான்னு பார்த்தாலும் முடியல. கீ கொடுத்துட்டு அவங்கள ரெடி பண்ண சொல்லலாம் அப்படின்னு பார்த்தாலும், ஏன்னா இங்கே இந்த ஏரியா வந்து அந்த மாதிரி. ஸோ ஆல்ரெடி திருடெல்லாம் போயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்கள். செம்பருத்தி செடியெல்லாம் கருத்து போச்சுங்க ஒரு மாதிரி. ரொம்ப நல்லா சூப்பராக வந்ததுங்க. இதெல்லாம் அந்த வெள்ளைப்பூச்சி பிடிச்சி தான் அந்த மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் மருந்து ஏதாவது ரெடி பண்ணி போடணும். வேப்பெண்ணெய் கரைசல் இல்லைன்னா சோப்பு தண்ணி. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. செடிகள் கருக்க ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே புதுசாக வர செம்பருத்தி செடி நல்லாவே வருது. இது என்ன பூன்னு தெரியல, பூ வந்தால் தான் தெரியும் ரோஸா இல்லை ஒயிட்டான்னு. எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ நம்ம வைக்காத செடி அதுதான். அதாவது நான் ரெட்டு, டார்க் ரெட்டு வச்சுருக்கேன். அது வந்து ஹைபிஸ்கஸ் சிங்கிள் ரோஸ் பூக்கும் இல்லையா, சிங்கிள் செம்பருத்தி அது. இது வந்து ஒருத்தவங்க வீட்டிலேருந்து கொடுத்தாங்க, மெலீஸ் கலையாக கொடுத்தாங்க ஒருத்தவங்க உடச்சிட்டு வந்து. ஒயிட்டும் பிங்க்கும் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அதில் ஒரு கலை தான் வருது. அதுக்கு பக்கத்துலேயே சீட்ஸ் போட்டு வர்றதுங்க. இது தானாக வந்த கொய்யா செடி. சின்னதுலேருந்தே நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள் நம்மளுடைய ஃபார்மு, அதில் தெரியும் எவ்வளோன்லேருந்து வருது. இதே வந்து நம்ம செடியாக வாங்கி வச்சிருந்தா இன்னத்துக்கு மரமாகவே வந்திருக்கும் போல். இதுவுமே சீட்ஸ் மூலயமா வர மருதாணி செடி தாங்க. ஒரு கயிறு போட்டு கட்டி விட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு காய்கள் பிஞ்சு எடுத்து வருது, பூ எடுத்து இங்கே பாருங்கள். ஸோ மொத மொத நம்ம வீட்டு தோட்டத்தில் பப்பாளி பிஞ்சு.
இங்கே பார்த்தீங்களா சேப்பக்கிழங்கு செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நான் இதை வந்து இடம் மாற்றி நட்டிருக்கேன். மாஞ்செடி கிட்ட இருந்தது. ஸோ அது பக்கத்தில் இருந்தால் நம்ம வந்து பிடுங்கும் பொழுது அது அதே மாதிரி இது சேப்பக்கிழங்கு செடி ரொம்ப பெருசாக வரும். அதுவுமே நான் வந்து கூகுளில் தான் செக் பண்ணி பார்த்தேங்க. எனக்கு சேப்பக்கிழங்கு செடி இப்படி தான் இருக்கும்னே தெரியாது. ஸோ பிடுங்கி இங்கே நட்டுட்டேன். ஆனாலும் திரும்ப மறுபடியும் இங்கே பாருங்க, இன்னொரு சேப்பக்கிழங்கு இருந்திருக்கு போல். இங்கே பார்த்தீங்களா, அதுவுமே துளுத்து வருது அதே மாங்காய் செடி பக்கத்துலேயே. ஏன்னா நான் வேஸ்ட்டு சுருங்கிடுச்சு காய், நம்ம சமைக்காமல் அப்படியே விட்டதுனால ஒரு 2-3 நாள். ஸோ அந்த வெஜிடேபிள்லேருந்து முளைச்சி வருது.